ஓம்.
வால்முனி, செம்முனி, ஜிடாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்தமணி, முத்துமணி, நாடகம் பேசுறேன். ஐயா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம்.
சரி.
குடும்பத்தில் அஞ்சு பேர், உங்களுக்கு மூணு குழந்தை, ரெண்டு குழந்தை யோகம். எத்தனை குழந்தைங்க இது?
ரெண்டு.
ரெண்டு குழந்தைங்க இது. அதாவது வந்து போனா ஒரு பையனுக்கு மன வாழ்க்கை தடைப்பட்டு வருது.
ஆமாம்.
பார்க்கற வரலாம் கட்டாயிடுது.
ஆ.
உன் பையன் கூட படிச்ச பசங்களாம் கல்யாணம் ஆயிடுது.
ஆமாங்க.
உன் பையனுக்கு மட்டும் மன வாழ்க்கை தடைப்பட்டு வருது.
ஆ.
ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி குழந்தை பாக்கி இல்லை.
சரி.
ஐயா சொல்லுங்கய்யா.
ஆ, உண்மைதாங்க, சொல்லுங்க.
உங்க பையனுக்கு குழந்தை பாக்கி இல்லை.
ஆ.
உங்க மனைவிக்கும் உடல் கர்ப்ப பையில பிரச்சனை இருக்குது.
சரிங்க.
அது கேன்சரா வந்துடும் பயப்படுறீங்க.
ஆ.
மருத்துவம் பார்த்தா நோய் குணமாயிடும்.
சரிங்க.
கர்ப்பப்பை எடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
சரி.
ஒரு டாக்டர் ஒரு விதமா சொல்ல, ஒரு டாக்டர் ஒரு விதமா சொல்லுவாங்க.
சரிங்க.
அதே நேரத்துல ப- பையனுக்கு மன வாழ்க்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறது தடைப்படுது.
ஆமாம்.
உங்களுக்கு நிம்மதி இல்லை. சீட்டு போட்டு லாஸ் ஆயிடும்.
ஆமாம்.
கொடுத்தவங்க திருப்பி வரல, தரல.
ஆமாம்.
எல்லாம் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க.
சரி.
நம்பி மோசம் போயிட்டீங்க.
ஆ.
அதெல்லாம் மன நிம்மதி போயிடுச்சு.
சரி.
மனைவி கிட்ட அப்போ சொன்னீங்க சீட்டு போடாத, அது கூட சொன்னீங்க.
ஆ.
அவங்க இஷ்டமா பண்ணாங்க.
சரி.
அதால மிகப்பெரிய லாஸ் ஆயிடுச்சு. ஐஷா
ஆமாம்.
எழுந்து மீளணும்.
ஆ, சொல்லுங்க.
வாஸ்து முறைப்படி உங்களுக்கு வீடு சரியில்லை.
சரி.
அதனாலதான் உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை காரணமே.
சரி சரி.
அதாவது வீடு வாஸ்து முறைப்படி அமைச்சுதான் இந்த பிரச்சனை வந்திருக்காது.
சரிங்க.
அதே போன்று தசா புத்தியும் சரியில்லை உங்களுக்கு.
சரி.
இப்ப கோ- கோச்சார ரீதியா ஏழரை சனி நடந்து குடும்பத்துல ஒருத்தருக்கு ஆட்டி படையுது.
ஆ. சரி.
இந்த ரெண்டு வருஷமா இந்த எல்லாமே தடைப்படுது. விடுதா ஐயா?
ஆ.
எல்லாத்துக்கும் ஆமா சொல்லாதீங்க.
சொல்லுங்க.
இந்த ரெண்டு வருஷமா தடைப்படுதா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இந்த தடையை நீங்கணும்.
சரிங்க.
நீங்கணுமா வேணாங்க ஐயா?
நீங்களும் சொல்லுங்க.
இந்த தடை நீங்கணும். எந்த பிரச்சனையும் என் குடும்பத்துக்கு வரக்கூடாது.
சரிங்க.
என் மனைவி நீண்ட ஆயுஷா வாழணும்.
சரிங்க.
என் பையனுக்கு நல்ல மன வாழ்க்கை அமையணும்.
சரி.
அஹ் திருமணமான பையனுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படணும்.
சரிங்க.
ஏற்படணுமா இல்லையா?
ஆமாங்க.
நான் சொல்றதுல உண்மையா பொய்யா?
உண்மைதான்.
எந்த ஊர்ல இருக்கிறீங்க நீங்க?
கோயமுத்தூர்.
கோயம்புத்தூர். ஆமா, நான் கோயம்புத்தூர்லயே நாலஞ்சு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிருக்கேன்.
நீங்க எங்க இருக்கிறீங்க?
நான் வந்து சென்னையில இருக்கிறேன்.
ஓ, சரி சரி.
எல்லா தொலைக்காட்சியிலையும் என்னை பார்த்துருப்பீங்க.
ஆஹா, சரிங்க.
நீங்க பாருங்க, எல்லா தொலைக்காட்சியிலையும் என்னை பாருங்க.
சரிங்க.
இப்போ போன் மூலியமா பேசுறீங்க. அஹ் என் தொலைக்காட்சியில பாருங்க. என்ன முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர், white and white line, Nallappan Siva நான்.
சரிங்க. சரி.
பர பரம்பரை ஜோசியர். நீங்க சொல்லாமே நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ, சரிங்க.
நீங்க நான் சொல்றத உண்மையா பொய்யா?
உண்மைதான் உண்மைதான்.
ஆமா. அதே போன்று என்கிட்ட வந்து எல்லா பிரச்சனையும் தீர்வு கிடைக்கும்.
சரி.
ஒரு முறை சந்திங்க.
சரி.
ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலை லாட்ஜ் வருவேன்.
சரி.
வாழ்க்கையில முன்னுக்கு ஒன்று உங்க பிரச்சனையை தீரணும். பையனுக்கு கல்யாணம் கல்யாணம் நடக்கணும், பையனுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படணும். ஒரு முறை சந்திங்க.
சரிங்க.
அதே நேரத்துல அஹ், உடல்நிலையை சிறு சிறு பாதிப்பு இருக்குது குடும்பத்துல.
கூட பேசுங்க.
இதுக்கு முன்னாடி என்ன செய்தீங்க?
இதுக்கு முன்னாடி இந்த வேலை கட்டட வேலைக்கு போயிட்டு இருந்தேங்க.
ஆமா, சொந்த தொழில் அது, கட்டட வேலை இருந்தது, கைத்திறன் கொண்ட தொழில். அதுலயும் விட்டீங்க, உடல் பாதிக்குது.
ஆமாம்.
அந்த உடல் பாதிப்பால வேலையை விட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஐயா, உடல் பாதிப்பால வேலை விட்டீங்கயா?
ஆமாங்க.
அதால வேலைக்கு போக முடியல.
ஆமாம்.
வீட்லயே உட்காரீங்க, சாப்பிட்றீங்க, துண்டுறீங்க, தூங்குறீங்க.
ஆமாங்க.
உங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் சுகரோ பிபியோ கூட பாதிப்பு வரும்.
ஆ.
அதையும் டாக்டர் மருத்துவம் பார்த்துங்க அடிக்கடி.
ஆ, பார்த்துட்ருக்கோம்.
என்ன பார்த்து என்ன நோய்க்குது?
சுகர் இருக்கு.
ஆ, நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ.
மருத்துவம் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுல இருந்து மாற்றம் வரும், மருத்துவம் பார்த்துங்க.
சரி, எப்போ வர்றீங்க இங்கே கோயம்புத்தூர்?
பிரதி மாதம் ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலை லாட்ஜ், சாந்தி தேட்டர் பக்கத்துல.
சரி சரி.
மாதா மாதம் ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலை லாட்ஜ்.
சரிங்க.
White and white Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: ஒன்றாம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், இரண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
மூன்றாம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், எட்டாம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், ஒன்பதாம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், பத்தாம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
இருபதாம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட்.
பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle. மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் white and white Nallappan Neelakanta Siva, number இருபத்தி மூணு, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை எண்பத்தி ஒன்பது. Cell number nine eight four one two nine four nine three two, nine double four double four one six eight five four, nine zero four two zero two zero three two three, nine zero four two zero two zero three two four. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.